வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கரவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி நிறைய மீன் எங்களுக்கு கிடச்சிது. அதை பற்றி இன்றைக்கி நான் விரிவாக சொல்கிறேன் பாரு. முதலில் வலை போட்டில் வந்து இதேமாரி ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் ஒரு பக்கமும் அண்ணாண்ட ஒரு பக்கமும் நல்லா வளைவாக போட்டுருவாங்க. வ மீன் நடுவில் இருக்கிற மாரி நல்லா வளைவாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வலையை நாங்கள் கரையிலேருந்து இழுக்க ஆரம்பிப்போம். மீன் வலை உள்ளே இருக்கிறதுனால எல்லோரும் சந்தோஷமாக வேகமாக இழுக்க ஆரம்பிக்கிறோம். இதுவே மீன் இல்லைன்னா பொறுமையாக சோர்ந்த மாரி தான் நாங்கள் இழுப்போம். இப்போ மீன் வலையில் இருக்கிறதுனால எல்லோரும் சந்தோஷம் ஆயிடுச்சு. அதனால் நல்லா வேகமாக இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்பாவது தான் மீன் அதிகமாக கிடைக்கும். அது இன்றைக்கி ரொம்ப கிடச்சிது. இப்போ ஒரு பத்து நாள் போட்டோன்னா அதில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் மீன் எங்களுக்கு எப்பவுமே அதிகமாக கிடைக்கும். மற்ற நாள்லாம் வெறும் வலை மட்டும் தான் மீனே கிடைக்காம வரும். இப்போ மீன் அதிகமாக இன்றைக்கி கிடச்சதுனால நாங்கள் நல்லா வேகமாக வலை இழுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டு பக்கமும் கிட்ட வந்துட்டோம். நல்லா கிட்ட இழுத்துட்டு வந்துட்டோம். அது பாருங்கள், பக்கம் வந்துட்டாங்க. நாங்களும் பக்கம் வந்துட்டோம். நடுவில் மீன் இருக்குது. நல்லா வேகமாக இழுக்க ஆரம்பிக்கிறோம் நாங்கள். மீன் வலையில் இருக்கிறது கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இந்தமாரி வலை. இப்போ நம்ம பத்திர வலை இழுக்கிறோம்ல, அந்த வலையில் அதுமாதிரி மீன் வந்தால், ஒரு மீன் ரெண்டு மீன் வந்தால் வலைக்குள்ளே நிறைய மீன் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வலையை ரொம்ப பக்கமாக இழுத்துட்டோம். கிட்ட வந்துடுச்சு வலை. அவ்வளோதான், வலை கிட்டத்தட்ட இங்கே இழுத்து முடிச்சிட்டோம். எல்லோரும் வேகமாக அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. மீன் வலை ஃபுல்லாக நிறைய இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ மீன் வந்திருக்குன்னு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கிட்ட வந்துட்டோம். இதுமாதிரி வளைவாக ஃபஸ்ட்டு போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வந்துடுவோம். வந்து வலையில் நிறைய மீன் இருக்குது.
என்ன மீன் இருக்கா? அருமையா அங்கேயே ஏறி போச்சு இவனுக்கு வந்து.
ஒருத்தர் இப்போ தண்ணி அடிச்சிட்டு இருக்காருல்ல, அது தண்ணி அடிக்க காரணம் என்னென்னா, மீன் இந்த பக்கம் வரக்கூடாமல் அந்த பக்கம் உள்ள உள் பக்கமாக போகணும் தான் அதுமாதிரி தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு. இதே மாதிரி வேகமாக அடித்தா மீன் பயந்துக்கிட்டு அந்த பக்கம் போகும். அங்கே நாங்கள் மடின்னு ஒன்று சொல்லுவோம், பெருசாக ஒன்று இருக்கும். அந்த மடி உள்ளே போய் மீன் மாட்டிக்கிறதுக்கு தான் இதேமாதிரி தண்ணி விட்டு அடிச்சுட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ பாருங்கள், தண்ணிக்குள்ளே மீன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். லைவாக காட்டுற பாருங்க. இதுதான் ஃபுல்லாக இந்த மீன் தான் ஃபுல்லாக வலை ஃபுல்லாக அந்த மீன் தான் இருக்குது. இப்போ மீன் இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு தண்ணி வேகமாக நாங்கள் அடிக்க ஆரம்பிக்கிறோம். நல்லா வேகமாக அடிக்க அடிக்க தான் அந்த மடி உள்ளே போகும். அந்த மடி எப்படி இருக்கும்னா, பெரிய ஒரு வலை மாரி நாங்கள் செட் பண்ணி வச்சுருப்போம். அது உள்ளே போனால் திரும்பி வராத அளவுக்கு நாங்கள் செட் பண்ணி வச்சுருப்போம். அதுக்குள்ளே போகிறது தான் நாங்கள் இவ்வளோ அடி அடிக்கிறோம். அவ்வளோதான், இதுதான் எண்டு. எல்லாமே வலையெல்லாம் கிட்டத்தட்ட அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. எல்லாம் இழுத்து இழுத்துட்டோம் பாருங்கள். மொத்தமாக ரெண்டு பக்கமும் சேர்ந்து இழுத்துட்டோம். இதுக்கப்புறம் மடி தான். மடி அப்புறம் மடி உள்ளே தான் இப்போ மீன் நிறைய மீன் இருக்குது. நான் காட்டுறேன் பாருங்கள், மடி உள்ள எவ்வளோ மீன் இருக்குன்னு. இதுதான் மடி. இந்த மடிக்குள்ளே பாருங்கள் மீன், இதெல்லாம் மீன். அப்படியே நெருப்பு கொதிக்கிற மாதிரி கொதிக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே மீன் தான். இந்த மடி உள்ள இவ்வளோ மீன் இருக்குது. எவ்வளோ மீன்கள் பாருங்கள். ஃபுல்லாக மடி ஃபுல்லாக மீன்கள் தான். இந்த மீன் கரை மேலே ஃபுல்லாக இழுக்க முடியாத காரணத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அதில் கயிறு கட்டி அந்த கயிறு கட்டி போட்டு மூலமாக இதுக்கு இழுத்துட்டு போய்டுவோம், கடலுக்கு இழுத்துட்டு போய்டுவோம். அங்கேருந்து ரெண்டு போட்டாக பிரித்து அங்கேருந்து மீன் ஈஸியாக எடுப்போம். அது கடைசியாக காட்டுறோம் பாருங்க, எப்படி இந்த வலையிலேருந்து இந்த மடியிலேருந்து மீன் எடுக்கிறோம் ஈஸியாக. இதே கரை மேலே இழுக்க முடியாத காரணத்தினால தான் இப்போ நாங்கள் கடலுக்கு கொண்டு போகிறோம் இந்த மீன்.
அது ஈத்த வரணுண்ட.
எவ்வளோ மீன்கள் பாருங்கள், இது ஃபுல்லாக மீன் தான். உங்களுக்கு இந்த மடியில் இருக்கிறதுனால சரியாக தெரியலை, இது காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்க மட்டும் பாருங்கள். மொத்தமாக நாங்கள் ஏழு எட்டு போட் ஃபுல்லாக அந்த மீன் பிடிச்சோம். அதெல்லாம் அடுத்த பார்ட்டில் நான் அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்கள் உங்ககிட்ட.
இல்லை இல்லை, இழுத்துனா இழுத்துனா இழுத்துவா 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 இழுத்துவா.
கரை இழுக்க முடியாத காரணத்தால் நாங்கள் கயிறு கட்டி இப்போ நாங்கள் இன்ஜினில் ஆழத்துக்கு கொண்டு போகிறோம். அங்கே போனால் ரெ ரெண்டு போட்டாக அந்த வலையை பிரித்து ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கு தான் அங்கே கொண்டு போகிறோம். இப்போ அந்த போட்டு கயிறு கட்டி இப்போ இழுக்க ஆரம்பிக்கிறாங்க பாருங்கள். இப்போ இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே ஆழத்துக்கு கொண்டு போயிட்டு அந்த வலையை தனியாக ரெண்டாக பிரித்து அதுலேருந்து நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருவோம் மீனை.
பா போரி.
பிடிச்சிட்டு வந்த மீன் அந்த மடியில் இருந்த மீன் இப்படி தான் ரெண்டு பக்கமாக பிரித்து இப்போ அதுலேருந்து மீன் எடுக்க ஆரம்பிப்போம். இப்படி எடுத்தால் தான் ஈஸியாகவும் இருக்கும். இப்போ போட்டுகளை வர வச்சுட்டு பக்கம் பக்கமாக அணைச்சிட்டு அந்த போட்டு பக்கத்தில் அணைச்சிட்டு இதுலேருந்து மீன் எடுத்து அந்த போட்டில் கொட்டிட்டு கரை கொண்டு போயிட்டு அங்கேருந்து நாங்கள் விற்க ஆரம்பிச்சிருவோம். வலை ஃபுல்லாக பாரு மீனுங்க. நான் தான் சொன்னேன் நிறைய மீன் கிடச்சிதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக மீன், எட்டு போட்டு மீன், அவ்வளோ மீன் கிடச்சிது இன்றைக்கி. மீன் அந்த கோடியிலேருந்து எடுத்து ஆரம்பிச்சு இந்த பக்கத்தில் போட்டில் இதேமாரி கொட்டிட்டு ஃபுல்லாக ஆகிட்டு மறுபடியும் கரை கொண்டு போய்ட்டு விற்க ஆரம்பிச்சிடும். இது பெரிய வீடியோ, அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக காட்டுற மாதிரி இன்னும் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு.